Kanchipuram அன்னை ரேணுகாம்பாள் மீனாட்சி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். காஞ்சிபுரம் பூவரசந்தோப்பு பகுதியில் அமர்ந்து அருள் பாலித்து வரும் அருள்மிகு அன்னை ரேணுகாம்பாள் ஆலயத்தில் 50ஆம் ஆண்டு ஆடி பெருவிழா விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதில் மூன்றாம் நாள் அம்பாள் மீனாட்சி திருக்கோலத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதில் சோழன் கல்வி அறக்கட்டளை நிறுவனர் டாக்டர் டி சஞ்சீவி ஜெயராம் தலைமை தாங்கி குத்துவிளக்கு ஏற்றி விழாவினை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து அம்பாள் தரிசனம் மேற்கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். இவருக்கு ஆலய நிர்வாகம் சார்பில் பொன்னாடைகள் அணிவித்து சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இயக்குனர் காஞ்சி ஜீவானந்தம் முன்னிலை வகித்தார். முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் பரமசிவம் வரவேற்புரை ஆற்றினார். இதில் சீர்காழி விஜய் குடும்பத்தினர் மேஜிக் ஷோ நடைபெற்றது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை பத்திரை எழுத்தாளர் வேலு, செண்பகவல்லி, சிவபிரகாஷ் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து சிறப்பு தீபாராதனைகளும் நடைபெற்றது. பக்தர்களுக்கு பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று அம்பாளை வணங்கி அருளை பெற்று சென்றனர்.
பேரன்பு கொண்ட இருக்கின்றது. இப்பொழுது ஆரம்பமாக இருக்கிறது. இந்த மேஜிக் ஷோ நிகழ்ச்சிக்கு சோழன் கல்வி அறக்கட்டளை நிறுவனர் திருவாளர் சஞ்சீவி ஜெயராம் அவர்கள் தலைமையேற்று நடத்த உள்ளார்கள். எனவே அன்பர்களும் தாய்மார்களும் சிறுவர்களும் இங்கே வந்திருந்து நிகழ்ச்சியினை கண்டுகளிக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திருவாளர் சஞ்சீவி ஜெயராம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அன்னாருக்கு பொன்னாடை போர்த்தப்படுகின்றது.
சிங்கார சென்னை முதல் சிலம்பொலித்த மதுரை வரை வங்க கடல் சூழ் பல்வேறு வான்புகழ் கொண்ட நமது தமிழகத்தில் இங்கே முக்தி ஸ்தலமாக விளங்கக்கூடிய இக்காஞ்சி மாநகரில் பூவரசந்தோப்பு அருள்மிகு ரேணுகா பரமேஸ்வரி ஆலயத்தினுடைய ஆன்மீக பணியை இன்று இந்த வருடம் பொன் விழாவாக ஏறக்குறைய 50 ஆண்டுகள் இப்பணியை ஏற்று சிறப்பாக இப்பணியை செய்து வருகின்றார்கள். இவர்களுக்கு நாம் செய்வது என்னவென்று சொன்னால், நம்மால் முடிந்த சிறந்த ஒரு கரவொலியை எழுப்பி அவர்களுக்கு வாழ்த்தையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். முடிஞ்ச உடனே எப்போ போய் நம்ம ரெஸ்ட் எடுக்க போகிறோன்ற மாதிரி வீட்டை தேடி ஓடுற ஒரு நிலையில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இப்பணியை 50 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக செய்து அதில் ஒரு நாள் கூட இல்லை. இப்போ ஏறக்குறைய அப்படியே கண்டினியூவாக அந்த ப்ரோக்ராம் வந்து 10 நாளில் வந்து 10 நாட்கள் அப்படியே தொடர்ந்து செய்யணும்னா நம்ம நினச்சி பார்க்குறோம், நம்மளால் முடியும், எந்த அளவுக்கு முடியும். ஒரு அரை மணி நேரம் வந்து போனவே நம்ம ஒரு மாதிரி டயர்டாகி வீட்டுக்கு போகணுன்ற மாதிரி ஆகிடுறோம். அதனால் அந்த பணியை இதை வந்து அவங்க செய்யலை. என்னை பொறுத்தவரை அந்த அம்பாள் ரேணுகா அம்பாளினுடைய அருள் அவர்களுக்கு கிடைக்கின்றது. அந்த அம்பாளினுடைய மூலம் அவர்கள் ஆற்றல் பெற்று இப்பணியை சிறப்பாக செய்து வருகின்றார்கள். எனவே இந்த நிர்வாக குழுவிற்கு என்னுடைய மனமார்ந்த ஒரு தலைவணங்கி அவர்களை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த எப்பவுமே ஆன்மீக பணி என்பது நம்ம இப்போ எப்படி இருக்குன்னா டைவர்ஷன் ஆஃப் திங்கிங். நம்ம கூட நினைக்கலாம், அம்பாலை கும்பிடுறோம், ஒரு நிகழ்ச்சி ஒவ்வொரு நாளும் ஒரு நிகழ்ச்சி, ஏன் இந்த நிகழ்ச்சி நடக்குதுன்னு சொன்ன சிறப்பு என்று சொன்னால், இந்த ஆடி மாதம் அம்பாள் உயிர்ப்பித்து இந்த மக்களுக்காக இந்த ஒரு மாத காலம் இந்த பூலோகத்தில் வசிக்கின்றால், இந்த காலகட்டத்தில் நம்முடைய குறைகள் எல்லாம் அம்பாளிடம் முறையிடுகின்ற பொழுது அவற்றை ஏற்று அவற்றை சரி செய்வதற்கான வழிமுறைகளை அம்பாள் நமக்கு நிச்சயம் அருள் பாவிப்பார் என்று கூறிக்கொண்டு, அந்த அம்பாள் அருளை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் சரணாகதி அடைய வேண்டும். அந்த இச்சா சக்தி கிரியா சக்தியாக இருக்கின்ற அம்பாளிடம் நாம் சரணாகதி அடைய வேண்டும். அந்த சரணாகதியை அடைவதற்கான வழியை இவர்கள் செய்து கொடுக்கின்றார்கள். நாம் அவர்களுக்கு துணையாக நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய நிகழ்ச்சியில் மிகப்பெரிய எல்லன்னு சொன்ன, எப்பவுமே இவ்வளோ பேர் முன்னில நாம் ஏதாவது ஒன்று செஞ்சிடலாம். ஆனால் எத்தனை பேர் எதிர்க்கவும் ஒரு மேஜிக் ஷோ செய்யணும்னு சொன்னால் இது ஈஸி இல்லை. நம்ம நினச்சி பார்க்கணும். நம்ம வீட்டுக்கு தெரியாம.